இங்கே வந்திருக்கிற மிக மிக முக்கியமான விருந்தினர்கள் எல்லாருமே எனக்கு பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சவங்க தான். குறிப்பாக இந்தியாவின் மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளராக இருக்கக்கூடிய ravivarman, நான் எப்பவுமே அவரை வந்து வியந்து பார்க்கக்கூடியவன். ஏன் அது இவங்கெல்லாம் சொல்கிறேன்னா, ஒரு விழாவில் யாரை சிறப்பு விருந்தினராக அழைக்கிறாங்களோ அதை வச்சு தான் வந்து அந்த விழாவுக்கு ஒரு மரியாதை, அந்த விழாவுக்கு ஒரு கௌரவம். என்னதான் இது vallalar பேரில் நடத்தினாலும் அந்த மேடையிலையும் சரியான ஆட்களை வந்து அமர வச்சிருக்கிறது தான் வந்து இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற ஐயா ravivarman அவர்கள் வந்து மிக மிக வந்து சிறந்த, இந்தியாவின் சிறந்த ஒளிப்பதிவாளர், எனது அன்புக்குரியவர். அதே போல் என் துறையை சார்ந்த போஸ் வெங்கட், அண்ணன் போஸ் வெங்கட் வந்து எங்களுடைய திரைப்படத்துறையில் அனைவராலும் விரசிக்கப்படக்கூடிய ஒரு மனிதர். அவர் அப்படி இப்படி இல்லை, வந்து எல்லாருமே அவரை விரும்புவாங்க. வெறும் நடிகர் மட்டும் ஒரு இல்லாமல் சக மனிதனை மனிதனாக நேசிக்கக்கூடிய, எந்த பந்தாவும் ஈகோவும் இல்லாமல் எங்கே கூப்பிட்டாலும் வந்து நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். இவர்கள் எனக்கு நன்கு பரிச்சவர்கள் தான் இவங்க ரெண்டு பேரையும் சொல்கிறேன். மற்றபடி இந்த மேடையில் சுதா மேடம் இந்த இடத்த கொடுத்துருக்கீங்க, வந்து இது பெரிய விஷயம்தான், வந்து ரொம்ப பெரிய விஷயம், சாதாரண விஷயங்களுக்கு இல்லை அது. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு இவர் கூப்பிட்ட முன்னாடி இதுக்காக உதவி செஞ்சுருக்கவங்க ஒவ்வொருத்தரும் நான் பெரிய அளவில் வணக்கம். ஏன்னா இதில் எதுவுமே செய்யாமல் வெறும் நண்பர்ன்ற ஸ்தானத்தில் மட்டுமே வந்திருக்கவர் தான் நான் ஒருத்தர் மட்டும்தான். அதனால தான் வந்து இவங்க எல்லாருமே என்னை மதிக்கிறேன்.